ஊற்று போலவே பாட்டு வந்ததே உன்னை கண்டதாலே, பாவை என்னையே பாட வைத்ததே அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் காந்த கண்ணில், நன்றி சொல்லியே என்னை சேர்க்கிறேன் இன்று உந்தன் கையில். இந்த நாவல் தீருமோ உந்தன் பாத பூஜையில், இந்த ஜீவன் கூடுமோ உந்தன் நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ இங்கு நீ எங்கும் நீ, வேதம் போலே உந்தன் பேரை ஓதும் உள்ளம்தான் நீதானே. நாள்தோறும் நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றா.